அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஒரு ஏற்றம் இல்லாமல் இறக்கம் இல்லாமல் ஒரு 18 புள்ளிகள் எதிர்மறையாக நம்மளுக்கு வந்து முடிவுற்றிருக்கு. இது பார்த்தீங்கன்னா பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் தோணலாம். ஆனால் ஆப்ஷன் பிரீமியத்தில் நிகழ்ந்த நிகழ்வை புரிஞ்சவங்களுக்கு ரொம்ப சோகமாக இருந்திருக்கும். அப்போது நம்மளுக்கு ஆப்ஷன் ETICS, ஆப்ஷனை பற்றி ஒரு எத்திக் நம்மளுக்கு தெரியணும். அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா PUT SELLER வந்து எனக்கா பயமா அப்படின்ட்டு நம்ம தலைவர் வாய்ஸில் சொல்கிற மாதிரி இன்றைக்கி வந்துட்டு PUT SELLER பண்ணியிருக்காங்க. அதற்குண்டான லாஜிக்கும் நம்ம பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது காலையிலேயே நம்ம சொல்லியிருந்தோம். ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கோட ஹை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அது யாரெல்லாம் பார்த்தீர்கள் அப்படிங்கிறத முடிவு பண்ணால் உங்களுக்கு தெரியும். நம்மளுக்கு பார்த்தீர்கள் என்றால் தெரியும், 22,346 அப்படிங்கிறது லோவாக அமைஞ்சிருக்கு இன்னைக்கு மார்க்கெட்டு. ஓப்பன் அப்படிங்கிறது பார்த்தா 22,385. அப்போ இது வந்து ஒரு நெகட்டிவ் ஓப்பன். இந்த நெகட்டிவ் ஓப்பன் அப்படின்னா நம்மளுக்கு நேற்று முடிவுற்ற விலை, நேற்று முடிவுற்ற விலையை விட இறங்கு முகத்தில் நம்மளுக்கு ஆரம்பமாகிறது ஒரு நெகட்டிவ் ஓப்பன். அப்போ இந்த நெகட்டிவ் ஓப்பன் நடக்கும்போது உங்களுக்கு நம்மளுக்கு பயம், நம்ம சந்தையில் உண்டான பயம் நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்கணும். அப்போ அந்த பயம் அப்படி இருந்ததுன்னா PUT SELLER பயந்துட்டா சந்தை வந்து கீழ் நோக்கி போகணும். ஆனால் அந்த கீழ் நோக்கி போகக்கூடிய வாய்ப்பு அமையாத பட்சத்தில் சந்தை என்னாகணும்? அப்போது நம்மளுக்கு மேல் நோக்கி தான் வர தூண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஏன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் 22,400 புட்டு 22,500 கால் இருந்தாங்க. அதற்கு முந்தைய நாள் 22,500 புட்டு 22,500 கால் இருந்தாங்க. அப்போ நம்ம வந்து 22,500 புட் ஆப்ஷனுடைய நேற்றைய ஹையை நம்ம பார்த்தோம், அதற்கு முந்தைய நாள் ஹை பார்த்தோம் என்றால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விளக்கம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். பாருங்க, நேற்றைய ஹை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 164, அதற்கு முந்தைய நாள் ஹை 162. இப்போது 22,500 மைனஸ் 160, 164 கூட வச்சுக்கலாம். 160னா ஒரு ரவுண்ட் ஆஃபாக தெரியுங்கிறக்காக 160 வச்சிட்டோம். அப்போ 22,340, அப்போ 4 ரூபா வச்சிட்டாலும் கூட 22,336 அப்படிங்கிறது மிக முக்கிய புள்ளியாக பார்க்கப்படுகிறது. எதுபடி 22,500. இப்போ அவங்களோட ஹை 160னா இதை எதை குறிக்கிறது என்றால் உங்களுக்கே தெரியும், ஹை என்னும்போது அதனை கடக்காத பட்சத்தில் லாஜிக்காக எத்திக்கலாக யோசிங்க. இது வந்து ஃபுல்லாகவே ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து எக்ஸ்பைரியை ஒன்றி நம்ம அதனுடைய சார்ந்து தான் பார்க்கணும். அப்போ இவங்க 164 ரூபாய்க்கு மேலே இருக்கணும்னா கண்டிப்பாக லாஜிக்காக மார்க்கெட் வந்து 22,340ற்கு கீழே தான் இருக்கணும். இதுதான் ஒன்று. அப்போ அட்டவணையோட நம்மளுக்கு வந்து மிக உயர்ந்த இடத்துல இருந்தது வந்து 22,500 தான் நம்மளுக்கு ஒரு போட்டியாளராக வச்சுருந்தாங்க. ஏன்னா உங்களுக்கு பார்த்திருந்தால் தெரிஞ்சிருக்கும், இது யாரெல்லாம் நம்மளுடைய சேனலை தொடர்ச்சியாக பார்க்குறாங்களோ தெரியும், அவங்க அடிப்படையில் நம்ம இது கொடுத்துருந்தோம். அடுத்தது 22,400 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நேற்றைய அட்டவணையில் அவங்க அதை கொடுத்துருந்தாங்க. அப்போது அதையும் நம்ம பார்க்கணும். அப்போது அதனுடைய ஹையும் அதனுடைய நேற்றைய க்ளோஸும் நம்மளுக்கு முக்கியம். அப்போ 22,400 104ங்கும் போது நம்ம சொல்லியிருந்தோம் 22,300 நேற்றைய முடிவுற்ற விலை அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு வந்துட்டு க்ளோசிங் ப்ரைஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 72 ரூபாய்க்கு, மன்னிக்கணும் 60 ரூபாய்க்கு முடிஞ்சிருந்தாங்க. அப்போ 22,340 இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக அமைந்தது. இன்னைக்கு சந்தை வந்து கீழ் நோக்கி நம்மளுக்கு ஆரம்பமானாலும் நெகட்டிவ் ஓப்பன் அப்படின்னு கொடுத்துருந்தாலும் கூட சந்தை வந்துட்டு எதற்கு கீழ் நம்மளுக்கு செல்லவில்லை. அப்போ அந்த இடத்திற்கு கீழே சந்தை இல்லாத பட்சத்தில் நம்மளுக்கு புட் செல்லர் பயப்படக்கூடிய இடத்திற்கு அமையலை. அதற்போக யாரெல்லாம் இம்ப்ளைடு வாலிட்டி பார்த்தீர்கள் என்றால் தெரியும், கால் சைடு வந்து எடுத்ததுமே நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 8லிருந்து 10 தான் இருந்தது. ஆனால் புட் சைடு வந்துட்டு 20 to 30 வரை உயர்ந்துருச்சு. அப்போ இம்ப்ளைடு வாலிட்டி இங்கே அதிகமாக மாறியது. அப்போ அந்த சூழ்நிலையில் இது வந்து அவங்க எதிர்பார்ப்பு, அவங்களிடம் நம்மளுக்கு சந்தை கீழ் நோக்கி போகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்திருந்தாலும் அப்போது அவங்ககிட்ட தான் போகணும் அப்படின்னா சந்தை வந்து சப்போர்ட்டை பிரேக் பண்ணியிருக்கணும். அப்போ இந்த சப்போர்ட் 22,340 அப்படிங்கிறத கீழ், அதற்கு கீழே சந்தை நிலை பெற்று இருந்தால் இன்னைக்கு சந்தையோட பயணம் மிக அதிகமாக இருந்திருக்கும், கீழ் நோக்கி போறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். அதற்கு போக சந்தையில் வந்து ஒரு வெயிட்டேஜ் ஸ்டாக்குன்னு சொல்லுவாங்க, எதுவுமே கீழ் நோக்கி இல்லை. அதை நம்ம பற்றி அது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன். அப்போ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இது பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கணக்கு பாருங்க. 22,500 கால் சந்தை வந்து 18 ரூபாய். இவங்க எவ்வளோ 46%, 30 ரூபாய் வந்துட்டு நேற்றைய முடிவுற்ற விலையிலிருந்து கீழே. இதை 22,400 புட்டு 60 ரூபாய் 43 ரூபா தான் இருக்கிறாங்க. அப்போ 17 ரூபாய் நம்மளுக்கு நேற்றைய விலையிலிருந்து. அப்போது சந்தை கால் ஆப்ஷனும் சரி புட் ஆப்ஷனும் சரி சந்தை நல்லா இன்னைக்கு கேப் டவுன் எதிர்மறையாக நம்மளுக்கு வந்துட்டு ஆரம்பமானத பின் கீழ் நோக்கி போகாமல் மேல் நோக்கி வந்து திருப்பி நேற்று முடிவுற்ற அருகிலேயே முடிச்சிட்டாங்க. ஆனால் ப்ரீமியம் நன்றாக அனைவருமே கரைந்துள்ளார்கள். இப்போ இன்றைக்குமே அவங்க என்ன முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இது ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ். இந்த மல்டிபிள் ஹெட்ஜ் வந்து சந்தையை வந்துட்டு ஒருமுக பயணத்திற்கு கொண்டு போகணும். இதில் மிக முக்கியமாக இந்த முதல் இரண்டு எடுத்துட்டா நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கல் எட்ஜுன்னு சொல்லுவாங்க. 22,400, 22,500, இதனுடைய மத்தி 22,450. அப்போ இங்கே 22,400. அப்போது இது அனைத்துமே கலந்த கலவையாக இங்கே அமைந்துருச்சு. அப்போது முக்கியமாக 22,400 கால் அண்டு புட், 22,450 கால் அண்டு புட்டை நம்ம ரொம்ப முக்கியமாக எடுக்கணும். இப்போ 22,400 மையமாக எடுத்து வைக்கலாம். 400 புட் ஆப்ஷன் இப்போ நம்மளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 43 லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ். அதனால் 22,357. இதை 22,400 கால் நம்மளுக்கு 79 ரூபா 80 ரூபான்னு எடுத்துட்டாலும் கூட 22,480. இந்த இரண்டுமே பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தோட லோ ஹைக்கு உட்பட்டு தான் இருக்குது. ஹைன்னு பார்த்துட்டா 22,400 புட் ஆப்ஷன் நம்மளுக்கு ஹை பார்த்தா 124 ரூபாய். அப்போ 22,276. 22,400 காலுடைய ஹை 155. இப்போ 22,555. அப்போது இது வந்து நாளை தினத்திற்கு சந்தை இதற்குட்பட்டு இருந்தால் நம்மளுக்கு ப்ரீமியம் டிகே 22,400 மையமாக வைத்தால் சந்தை வந்துட்டு இதற்குள்ளே தான் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பாக இருக்கும். இந்த ஹையோ லோவோ பிரேக் பண்ணால் மட்டும்தான், இந்த ஹையை பிரேக் பண்ணால் மட்டும்தான் மொமெண்டம் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு 22,400 அப்படிங்கிறது மிக முக்கியமானதாக பார்க்கப்பட போகிறது. இதை முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். அடுத்தது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் சைடு 12, புட் சைடு 12, 13 அந்த மாதிரி தான் இருக்காங்க, சரி சமமாக இருக்காங்க. இப்போ 50 புள்ளிகளுக்கு உட்பட்ட ரேஞ்சை பாருங்கள். 50 ரூபா. இவங்க எவ்வளோ இருக்காங்க? 52 ரூபா இருக்காங்க. இவங்க 99 ரூபாய், மன்னிக்கவும் 79, 67, 146, 50 ரூபாயை கழிச்சிட்டோம்னா 96, 52, 43. அப்போது இங்கே இருக்கிற டைம் வேல்யூ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தென்படுகிறது.
இம்ப்ளைட் வால்ட்டி நாளைக்கு குறைஞ்சிருச்சுன்னா ஆப்ஷன் பையருக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஐடிஎம் ஆப்ஷனில் மட்டும்தான் ஏதாச்சும் ஒரு இம்பேக்ட் பண்ணி அதிலிருந்து ஒரு தாக்கத்தை கொண்டு வர முடியுமே தவிர ஓடிஎம் ஆப்ஷனில் தாக்கத்தை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால் ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்யணும். அதே மாதிரி 22,400 கால் 79 ரூபா, இவங்க 43 ரூபா அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு கிட்டத்தட்ட 35 ரூபா நம்மளுக்கு ப்ரீமியம். அப்போ 22,435. அப்போ ப்ரீமியம் வந்து சமமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பெரிய ப்ரீமியம் இங்கே இல்லை ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் வீக்லியில் பார்க்கும்போது. அப்போ இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் பார்க்க வேண்டும். அடுத்தது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்ல சந்தையை வந்து முதல்ல மேலே கொண்டு வரக்கு உதவுனதே வந்துட்டு பேங்க் நிஃப்டியாக தான் நம்ம பார்க்கணும். பேங்க் நிஃப்டி பார்த்திங்கன்னா 47,600 கால், 47,500 புட். இப்போ 47,600 கால் நம்மளுக்கு 24 ரூபானா அப்போ நமக்கு 47,624 அப்படிங்கிறது தான் பொருளாக இருக்கணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட் எங்கே முடிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள், 47,624. இது பார்க்காமையே நம்ம சொல்லலாம், அந்த அளவுக்கு வந்துட்டு இதுதான் லாஜிக்காக நம்மளுக்கு வேலை செய்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட லோ 9 ரூபா 99 ரூபா போயிருக்காங்க. நேற்று முடிவுற்ற விலை 134 ரூபா. 47,500 புட் பார்த்தீங்கன்னா 280 ரூபா. இன்றைக்கி கேப் டவுன் இருக்கும்போது ப்ரீவியஸ் க்ளோஸ் 115, அங்கேருந்து 0 ஆயிருக்காங்க. இப்போ அடுத்த கான்ட்ராக்ட் நம்மளுக்கு பார்க்கணும். ஏப்ரல் 10ஆம் தேதி கான்ட்ராக்ட். இவங்க வந்து 47,500 கால் 500 புட்டை மையமாக கொடுத்துட்டாங்க. அப்போ 47,500 புட்டோட ஹை 415 ரூபா. அப்போ 47,100, 47,500 கால் 515, அப்போ 48,000. அப்போ இதுக்குள்ளே தான் ஜோன் இருக்க முயற்சி பண்ணுவாங்க. இம்ப்ளைட் வால்ட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். எக்ஸ்பைரி மாற்றணும். இம்ப்ளைட் வால்ட்டி நம்மளுக்கு குறைவாகத்தான் இருக்குது. இப்போ சற்று நம்மளுக்கு வந்துட்டு இப்போ சந்தையில் வந்து நிதானம் தேவைப்படுகிறது. ஆப்ஷன்ஸ் வியாபாரம் பையராக இருக்கிறவங்க கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது முக்கியமாக ஒதுங்கி இருப்பதே சிறப்பாக இருக்கிறதுக்கு தான். ஏன்னா உங்கள் முதலீட்டை காப்பாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் உங்களோட வியாபாரம் இப்போ எப்படி இருக்கலாம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு வரைபடமே ஒரு ஸ்லோ, அதாவது 80% வந்து ஒரு மொமெண்டம் இருக்காது. ஐடிஎம்மில் மட்டும்தான் மொமெண்டம் இருக்கும். 20% வந்துட்டு ஓடிஎம்மில் இருக்கலாம். ஆனால் எதிர்பாராமல் ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு மொமெண்டம் கூட வரலாம். இருந்தாலும் இப்போது பார்க்கறதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் நம்மளுக்கு ஆப்ஷன் பையர்களுக்கு ஒதுங்கி இருப்பது சிறப்பாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பாகத்தான் இருக்குது. அதனால் நாம் சொல்வதால் மட்டும் அப்படி நடக்கும்ட்டு இல்லை, நம்மளுக்கு நம் பார்வையில் பார்க்கும்போது நம்ம சொல்கிறோம். இது உங்களுடைய பார்வையில் எப்படி தென்படுகிறது, ஆப்ஷன்ஸ் பையருக்கு நன்றாக இருக்கிறதா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.